சொத்து ஒருவருடைய காலத்திற்கு பின்னால் அவருடைய வாரிசுகளுக்கு செல்லும். இரண்டு விதமாக ஒருத்தருக்கு வந்து சொத்து கிடைக்கலாம். ஒன்று சுயமாக சம்பாதிப்பது, சம்பாதித்து வாங்குவது. இன்னொன்று தந்தையிடமிருந்து மற்றவர்கள்ட்டிருந்து கிடைக்கிறது. இப்போ இந்த வாரிசு அடிப்படையில் கிடைக்கிற சொத்து இருக்குது பாருங்களேன், இது தொடர்பான சில கருத்துக்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கருத்து இருக்கிறது. அது என்னென்னா, இந்த தாத்தா சொத்து பேரனுக்கு அதில் வந்து அடிப்படை உரிமை இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து. அப்புறம் இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா எந்த பிள்ளை கொள்ளி போடுறானோ அவனுக்கு தான் அந்த சொத்து, இப்படிலாம் இதெல்லாம் ஒரு நம்பிக்கையின் பார்ப்பட்டு இந்த கருத்துக்கள் இருக்கின்றன. ஒருவேளை சில இடங்களில் ரிமோட் வில்லேஜஸில் வந்து இது பழக்கமாக கூட இருக்கலாம், அப்படி தான் பழக்கம்னு கூட இருக்கலாம். ஆனால் சட்ட நிலை என்பது வேறு. சரி, இப்போது இந்த தாத்தா சொத்து பேரனுக்குன்னு பேசப்படுது பாருங்க, இதனுடைய அடிப்படை கரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்து வாரிசுரிமை சட்டத்தில் கோபார்சனரி அப்படின்னு ஒரு சொல் உண்டு. கூட்டு பங்குதாரர்கள்னு சொல்லலாம். ஒரு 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 சொத்துக்கு கூட்டாக பங்கு பிரித்து கொள்ளக்கூடிய தகுதி இருக்கிறவர்கள். இது வந்து எப்படின்னா, அந்த காலத்தில் பரம்பரை சொத்தாக இருந்தால் யார் சம்பாதிச்சதுன்னே தெரியாமல் இவங்க கொள்ளு தாத்தாவுக்கு முன்னால் இருக்கிறவங்கெல்லாம் சம்பாதிச்சு வரக்கூடிய சொத்தாக இருந்தால் அதில் தாத்தா, அப்புறம் மகன், அப்புறம் அவருடைய மகன், பேரன், கொள்ளு பேரன், இப்படித்தான் அந்த சொத்து பிரிந்து செல்லும். பரம்பரை சொத்தாக இருந்தால் அது கோபார்சனரி உரிமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சட்டம் கூட, அதாவது கோபார்சனரி என்கிற அடிப்படையிலே ஆண்களுக்கு மட்டும் சொத்து செல்லுவது என்பது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக அரசு கொண்டு வந்த ஒரு சட்டத்தினால் நிலைமை மாறிவிட்டது. எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு வந்த சட்ட திருத்தம், தமிழ்நாட்டில் வந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, கோபார்சனரி என்பதிலே ஆண்கள் மட்டும்தான் அடக்கம்னு சொல்லாதீங்க, சொத்து என்று இருந்தால் ஆண்களுக்கு எப்படி உரிமைன்னு சொல்கிறீங்களோ அப்படி பெண்களுக்கும் உரிமை. அதனால் கோபார்சனரி ரைட் அப்படின்றத வச்சு கிளைம் பண்ணக்கூடாது. இது எண்பத்தி ஒம்போதில் தமிழ்நாட்டில் வந்த சட்டம். இதை பின்பற்றி தமிழ்நாட்டில் இந்த சட்டம் வந்ததற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு இந்திய அரசு இந்த சட்டத்தையும் கொண்டு வந்தது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தா இன்னைக்கு நிலைமை கோபார்சனரி என்றோ ஆண்களுக்காக சொத்து செல்லும் என்பது கிடையாது, பெண்களுக்கு சம உரிமை என்பதுதான். இப்போது ஒரு ஆண் அவர் சுயமாக சம்பாதித்த சொத்தை எவ்வித உயிலும் எழுதி வைக்காமல் மரணமாகிவிட்டால், அவர் காலம் முடிந்து விட்டால் அந்த சொத்துக்கு யார் யார் உரிமை கொண்டாட முடியும்? அதே போல ஒரு இந்து பெண் அவருக்கு பரிபூரணமான ஒரு சொத்தை எவ்விதமான உயிலும் எழுதி வைக்காமல் அவர் மரணமானால் அந்த சொத்து யார் யாருக்கு பிரியும்? இதை ஒரு அட்டவணையிட்டே தெளிவாக விளக்குகிறது இந்த இந்து வாரிசுரிமை சட்டம். இப்போ ஆண்களை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒன், கிளாஸ் டூ என்று அந்த சட்டம் பிரிக்கிறது. முதல் நிலை வாரிசுதாரர்கள், இரண்டாம் நிலை வாரிசுதாரர்கள் என்று சட்டம் பிரிக்கிறது. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா என்னென்னா, இப்போ இது என்ன நீங்கள் இந்த class one heir, class two ஹேர்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னென்னா, ஒரு ஆண் உயில் எதுவும் எழுதி வைக்காமல் மரணமானால் அந்த சொத்தை பெறுவதற்கு முதல் நிலையில் யார் தகுதி உடையவர்கள் அப்படின்னா மனைவி, மகன், மகள், தாய், இவங்க நாலு பேர் தான் உரிமை கொண்டாட முடியும். தந்தைக்கு உரிமை இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மகன் அவருடைய சொத்து தொடர்பாக எவ்வித உயிலும் எழுதி வைக்காமல் மரணமானால் அந்த ஆணினுடைய தாய், மனைவி, மகன், மகள் இவங்க நாலு பேரும் தான் சொத்துல உரிமை கொண்டாட முடியுமே தவிர தந்தைக்கு உரிமை கிடையாது. தந்தை father is not a class one ஹேர்னு சொல்லுவாங்க. தந்தை முதல் நிலை வாரிசுதாரர் அல்லர். இதில் இன்னும் ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்லணும்னா, இப்போது தாய், மனைவி, மகன், மகள்னு சொல்கிறோம். ஒரு நாலு மகன் இருக்காங்க, அதில் ஒரு மகன் இறந்துடுறார். இறந்தவருக்கு ஒரு மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த இறந்து போயிட்டார் பாருங்க, அவருக்குரிய பங்கை அவருடைய வாரிசுகள் பெறுவாங்க. அதாவது ஒரு தாத்தா இறந்துட்டாருன்னா அப்பா அப்பா ஏற்கனவே இறந்துருந்தாருன்னா அப்பாவுக்கு வரக்கூடிய பங்கில் இந்த பிள்ளைங்கள்லாம் சொத்து கொண்டாடலாம். அப்போ கிளாஸ் ஒன் ஹேர் யாருன்னு கேட்டால் முதல் நிலை வாரிசுதாரர்கள் தாய், மனைவி, மகன், மகள் அல்லது இறந்து போன மகன் அல்லது மகளுடைய வாரிசுதாரர்கள். இவங்க தான் முதல் நிலை வாரிசு. தந்தைக்கு உரிமை இல்லையான்னு கேட்டால் தந்தை கிளாஸ் டூ ஹேராக வருவார். எப்படி? இந்த முதல் நிலை வாரிசுதாரர்கள் யாருமே இல்லாத நிலையில், கல்யாணம் ஆகலை, அம்மா முதல்லையே இறந்துட்டாங்க, கல்யாணம் ஆகாததுனால குழந்தைங்க இல்லை, இந்த நிலையில் ஒரு ஆண் இறக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ அப்பாவுக்கு சொத்து போகும். ஏன்னா அப்பா இரண்டாம் நிலை வாரிசுதாரர். தந்தையும் இல்லை என்று சொன்னால் அப்போ தான் சகோதர சகோதரிகளுக்கு போகும். கல்யாணமும் ஆகலை, அதனால் ஒய்ஃப் இல்லை, குழந்தைங்க இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை, ஒருத்தர் இறந்துடுறார், அப்போ சகோதர சகோதரிகளுக்கு போகும். இதுதான் ஒரு இந்து ஆண் தொடர்பாக வாரிசுரிமை சட்டம் சொல்லக்கூடிய வழிமுறை. இந்து பெண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி. ஒரு பெண் உயில் எதுவும் எழுதி வைக்காமல் மரணம் ஆயிடுறாங்கன்னா அதில் யார் யாருக்கு வாரிசு உரிமை உண்டு என்றால் மகன், மகள், கணவன், இவங்க மூணு பேருக்கும் தான் அதில் வாரிசுரிமை உண்டு. ஒரு பெண் இறந்தால் கணவனுக்கும் மகனுக்கும் மகளுக்கும் வாரிசு உரிமை உண்டு. இவங்க தான் வந்து அதில் வந்து உரிமை கொண்டாட முடியும். இவங்க மூணு பேரும் இல்லாத நிலையில்தான் கணவனுடைய வாரிசுதாரர்களோ இல்லை அதுக்கப்புறம் தாய் தந்தையரோ உரிமை கொண்டாட முடியும். ஸோ ஒரு பெண், இந்து பெண் உயிர் இல்லாமல் இறந்தால் கணவனுக்கும் குழந்தைங்களுக்கும் தான் அந்த சொத்து செல்லும். சரி, இது இந்து வாரிசுரிமை ச சட்டத்தை பொறுத்த வரையில் உயில் எழுதாமல், இதெல்லாம் சுயசம்பாத்திய பொருளை சொத்தை பொறுத்தது தான். சரி, இது இந்துக்களை பொறுத்தவரையில். இஸ்லாமியர்களை பொறுத்தவரையிலே பர்சனல் லா, இப்போ இந்த சொத்து பிரியறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்சனல் லா என்று சொல்லுவார்கள். இப்போ இந்தியன் பீனல் கோட் இருக்குது, இன்கம் டேக்ஸ் ஆக்ட் இருக்குது, ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் திருமணம், விவாகரத்து, சொத்து பிரிதல், இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இதை வந்து ஃபேமிலி லா என்று சொல்வார்கள், பர்சனல் லா என்று சொல்லுவார்கள். அப்போ இந்துக்களுக்கு இந்து வாரிசுரிமை சட்டம், இஸ்லாமியர்களுக்கு அவர்கள் பின்பற்றக்கூடிய, அவர்கள் மிகவும் மதித்து வணங்கக்கூடிய திருக்குரான் அடிப்படையிலே சொல்லப்பட்ட கருத்துக்கள், அந்த அடிப்படையிலே தான் அவர்களுடைய சொத்து பிரியும். அதை பர்சனல் லா என்கிற அடிப்படையிலே. அதில் வந்து அவ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஷேரர்ஸ் என்று சொல்வார்கள். அதிலே பன்னெண்டு பங்குதாரர்களை இஸ்லாமியருடைய தனிச்சட்டம் பேசுகிறது. அவங்களுக்கு அந்தப்படி சொத்து பிரியும். இந்துக்களுக்கு வேறு வேறு மாதிரி, இஸ்லாமியர்களுக்கு வேறு மாதிரி, அதே மாதிரி கிறித்தவர்களுக்கு வேறு மாதிரி. அவர்களுக்கு இந்தியன் சக்சஷன் ஆக்ட் என்கிற சட்டத்தின் அடிப்படையிலே சொத்து பிரியும். அது அந்த பிரிவு இன்னும் சற்று வித்தியாசமானது. கணவன் அல்லது மனைவி இறக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, உயில் எதுவும் எழுதி வைக்காம அவங்க சொத்துல ஒன் தேர்ட், மூன்றில் ஒரு பங்கு யார் உயிரோடு இருக்காங்களோ அவங்களுக்கு போகும். பேலன்ஸ் ரெண்டு ரெண்டுங்கிற மூணு பங்கு இருக்கு பாருங்க, இதுதான் அவங்களுடைய லீனியல் டிசெண்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்ற உறவினர்களுக்கு, வாரிசுதாரர்களுக்கு போகும். ஆக சொத்து ஒருவருடைய மரணத்துக்கு பின்னால் எப்படி பிரிகிறது என்பது அவர்கள் எந்த மத நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பொறுத்தது. கிறித்தவர்களாக இருந்தால் இந்தியன் சக்சஷன் ஆக்ட் படியும், இஸ்லாமியர்களாக இருந்தால் இஸ்லாமிய தனிச்சட்டத்தின்படியும், இந்துக்களாக இருந்தால் இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படியும் சொத்து பிரியும் என்கிற ஒரு அடிப்படை செய்தியை நாம் எல்லாரும் தெரிந்து கொண்டால் போதும்.